இப்போ கடந்த ஒரு 15 வருடங்களாக வலதுசாரிக்கு ஒரு இங்க இப்போ 70கள் 80கள்லாம் வந்து ஒரு இடதுசாரிகளுக்கு ஆதரவான ஒரு காலகட்டம் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, இப்போ வந்து இது வலதுசாரிகளுக்கான காலகட்டமா உலகளாவிய அளவுல இருக்கு. அப்போ அந்த வலதுசாரி ஆதரவு கொண்ட தலைவர்கள் அதுக்கு அவர்களுக்கு வாக்குகள் கிடைக்கும் போது அவங்க வந்து இதை இன்னும் கொஞ்சம் முன்னெடுக்கிறாங்க. ஒரு ஊர்ல வந்து 100 பேர் இருக்காங்க வேலைக்கு. இப்போ வந்து சம்பளம் வந்து ஆவரேஜா சம்பளம் 5000 ரூபாய்க்கு இருக்கு. ஸோ இன்னொரு 50 பேர் வேற ஒரு ஊர்ல இருந்து வராங்க. வரும்போது அவங்க வந்து சம்பளம் வந்து 3000 ரூபாய் 2000 ரூபாய்க்கு சம்பளம் கிடைக்கும் போது இங்க வந்து ஓவராலா எல்லாருக்குமே சம்பளம் குறைகிறது அப்படின்ற மாதிரியான. அப்போ அதுவும் இல்லாமல் வேலை வாய்ப்பும் பறி போகிறது. ஏன்னா 100 வேலை தான் இருக்கு, 50 பேர் எக்ஸ்ட்ரா வராங்க, 150 பேர் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வேலை வாய்ப்பு குறையும் அப்படின்ற மாதிரி, உள்ளூர் கழகம் குறையுன்ற மாதிரி ஒரு இது ரொம்ப ரொம்ப எளிமைப்படுத்தப்பட்ட ஒரு கால்குலேஷன், ஒரு வாதம். அது தவறான வாதம். இப்போ நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா வந்து வடக்குலேருந்து மக்கள் வராங்க, பீகார், உத்தரப்பிரதேசம், ஒரிசாலேருந்துலாம் வரும்போது அவங்க வந்து இந்த மாதிரி செக்யூரிட்டி, அப்பார்ட்மெண்ட் செக்யூரிட்டி, இல்லை வந்து வெயிட்டர் வேலை பண்ணுறது, கட்டட வேலை செய்யறதுன்னு. அப்போ அந்த வேலைகள்லாம் செய்துட்டு இருந்தவங்களாம் என்ன பண்ணாங்க? வேலை வெட்டி இல்லாமல் இல்லை இப்போ தமிழர்கள்லாம். ஸோ அவர்களுடைய வேலை தரம் வந்து உயர்த்திக்கிறாங்க அவங்க. இன்னைக்கு வந்து நீங்க ஒரு மெக்டொனால்ட்ஸ்னு நீங்க ஒரு விளம்பரம் நான் கொடுத்தேன்னா, பர்கர் போடுற வேலைன்னு வந்து விளம்பரம் வந்துச்சுன்னா அதுல வந்து 10 பேர் அப்ளை பண்ணாங்கன்னா அதுல வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 9 பேர் வந்து மைக்ரண்டா தான் இருப்பாங்க, புலம்பெயர்ந்தவர்களாக தான் இருப்பாங்க. பங்களாதேஷி, Indians, கிழக்கு ஐரோப்பிய மக்கள் இவங்க தான் இருப்பாங்களே தவிர வந்து லோக்கல் மக்கள் அப்ளை பண்றதில்லை அந்த வேலைகளுக்கு. இதை ஒப்பிடும்போது இன்னொன்று வந்து Germany யில வந்து 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி செக்கோஸ்லோவாக்கியாலேருந்து மக்கள் வந்து வேலை செய்யலாம்னு வந்து ஒரு அனுமதி கொடுத்திருந்தாங்க. உள்ளூர்களை வந்து வேலை செய்யலாம், பார்டர் டவுன்லலாம். ஸோ அவங்க வந்து வந்துட்டு வேலை செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஸோ இதை அனுமதிச்சிருந்தப்போ என்ன ஆயிடுச்சுன்னா வந்து அந்த உள்ளூர் அந்த பார்டர் டவுன்ஸுடைய பொருளாதாரம் கம்மியாயிடுச்சு.
சங்கத் மக்களுக்கு வணக்கம். இப்போ உலகம் முழுக்க ஒரு வரும்போது ஒரு முக்கியமான பிரச்சனையா பார்க்கப்படுறது வந்து வந்தேரிகள் எனப்படும் அல்லது குடியேறிகள் அப்படின்னு சொல்லலாம். வெளியிலிருந்து வந்து இந்த நாட்டுடைய வாய்ப்புகளை தட்டி பறிச்சுக்கிட்டாங்க, இவங்களால தான் வந்து இந்த நாட்டுல வந்து வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கு, பொருளாதாரம் மோசமா இருக்கு அப்படிங்கிறத வந்து வேறு வேறு நாடுகள்ல வேறு வேறு வகையில இதை வந்து ஒரு அரசியலா முன்னெடுக்கப்படுது. அந்த அரசியலுக்கு இப்ப வந்து நிறைய வரவேற்பும் கிடைக்குது. அந்த மாதிரி பேசக்கூடிய தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இன்னைக்கு வீடியோல அந்த வந்தேரிகள் குறித்த ஒரு அரசியல் அப்படிங்கறத வந்து நிஜமாவே அதனால பாதிப்பு இருக்கா, இல்ல வந்து இது வந்து இப்ப வந்து மதத்தை வைத்து முன்னெடுக்கக்கூடிய அரசியல், இந்த மாதிரி வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்துல நாம வேற அவங்க வேற அப்படின்னு சொல்லி ஒரு பிரிவினையை உருவாக்குற ஒரு அரசியலா இது முன்னெடுக்கப்படுதா அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். வணக்கம் ஸ்ரீதர்.
வணக்கம் ஷான்.
இன்னைக்கு வந்து பேச போற டைட்டில் வந்து வந்தேரிகள். அவங்க வந்து ஒரு நாட்டுல வந்து அந்த நாட்டுல இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் இல்லை வந்து வேலை வாய்ப்புகள் எல்லாத்தையுமே பிடுங்கிக்கிறாங்க, அவங்களாலதான் வந்து நாம வந்து மோசமா இருக்கோம், அதை ஸ்டாப் பண்ணிட்டா இந்த நாடு வந்து முன்னேறிடும், பாலாறும் தேனாரும் ஓடிடும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரக்கூடிய அரசியல்வாதிகள் அதிகமாயிட்டே போறாங்க. அதாவது வந்து நீங்க தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னாலுமே தமிழ் தேசியம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டோம். அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா Trump வந்த உடனே முதல்ல பண்ண வேலை இவன்லாம் ஃப்ளைட் ஏற்றி அனுப்பு அப்படிங்கிறது தான். இந்தியாவில் வந்து சிஏஏன்னு ஒரு சட்டமே நம்ம போட்டிருக்கோம். உங்ககிட்ட நான் வைக்கக்கூடிய ஒரு முதல் கேள்வி என்னன்னா, இந்த வகை அரசியல் ஏன் வந்து இன்னைக்கு அதிகமா கவனிக்கப்படுது? காலங்காலமா இதுக்கு ஒரு வேல்யூ இருக்கு, இன்னைக்கு வந்து அதிகமா வரவேற்பை பெறுகிறது அப்படிங்கிறத பத்தி பேசலாம். அடுத்ததா நம்ம வந்து புள்ளி விவரங்கள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பத்தியும் பேசலாம். முதல்ல இது குறித்த உங்களுடைய ஒரு கருத்தை சொல்லுங்க.
இல்ல, இந்த இப்போ இது கொஞ்ச நாளாகவே பிரச்சனையில இருக்கு. இந்த Immigration அப்படிங்கிறது ஒரு 100-150 வருஷங்களாகவே பிரச்சனைகளாக தான் இருந்துட்டு இருக்கு. நம்மளுக்கு உலக அளவுல பிரச்சனைகளாக தான் இருந்துட்டு இருக்கு. அதுல இப்போ ஒரு குளோபலைசேஷன் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான இதுவா மாற்றமா இந்த புதிய நூற்றாண்டுல 2000க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடி ரெவல்யூஷன் வந்து கம்யூனிகேஷன் இதுவாகி எல்லா நாடுகளும் வர்த்தகம் வந்து ஃப்ரீ ட்ரேடு முக்கியமா அதெல்லாம் நடந்து ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸ்லாம் போட்டு ஸோ நிறைய ஒரு மூமெண்ட் ஜாஸ்தியாச்சு. வரலாற்றுல இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு வந்து மக்களுடைய மூமெண்ட் வந்து இருக்கும்போது அது சில பிரச்சனைகளை உருவாக்கிச்சு. முக்கியமா இந்த மாதிரி இந்த டெரரிசம் மாதிரியான பிரச்சனைகள் உருவாக்கும் போது அதை ஒரு இன்சிடென்ட் நடக்கும்போது அதை வந்து ரொம்ப பெரிய இதுவா அவர்களால வந்து ப்ரெசென்ட் பண்ண முடிஞ்சுது. அதுதான் வந்து முக்கியமான பிரச்சனை. அதுக்கப்புறம் தான் இந்த கேள்விகள் வந்து வெளியில வேற ஊர்ல இருந்து வராங்க, வந்து நம்ம ஊர்ல வந்து வன்முறையை உருவாக்குறாங்க. முக்கியமா 9/11 அதற்கப்புறம் வந்த விஷயங்கள், இந்த மாதிரி அங்கங்க சில சில வன்முறைகள் நடக்கும்போது அதை வந்து ஊதி பெரிதுபடுத்தி அப்போ வந்து அந்த பரோக்கியலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க, குறுங்குழுவாதம் அப்படின்னு சொல்லலாம். அது கொஞ்சம் வலிமை பெற்றது. இப்போ கடந்த ஒரு 15 வருடங்களாக வலதுசாரிக்கு ஒரு இங்க இப்போ 70கள் 80கள்லாம் வந்து ஒரு இடதுசாரிகளுக்கு ஆதரவான ஒரு காலகட்டம் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, இப்போ வந்து இது வலதுசாரிகளுக்கான காலகட்டமா உலகளாவிய அளவுல இருக்கு. அப்போ அந்த வலதுசாரி ஆதரவு கொண்ட தலைவர்கள் அதுக்கு அவர்களுக்கு வாக்குகள் கிடைக்கும் போது அவங்க வந்து இதை இன்னும் கொஞ்சம் முன்னெடுக்கிறாங்க. அதுலதான் இது வந்து உலகளாவிய அளவில் ஒரு பேசும் பொருளாக அது நீங்க சொன்னீங்க, நீங்க இந்தியா சொன்னீங்க, தமிழ்நாட்டுல தமிழ் தேசியமா இருக்கட்டும், இதுல Germany யில யூரோப்லயே அது நிறைய, இதுல பிரான்ஸ்ல வந்து மரீன் லாபென்னுடைய நேஷனல் கான்ஃபரன்ஸ் பார்ட்டி அது ஆல்டர்னேட்டிவ் ஃபார் Germany ன்னு இதுல Germany யில ஒரு கட்சிகள், Germany தான் இருக்கிறதுலே வந்து இதுல ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருந்த விஷயம் இந்த மைக்ரேஷன். அங்கேயே வந்து இந்த ஆல்டர்னேட்டிவ் ஃபார் Germany கட்சிக்கு வந்து போன யூரோப்பியன் எலெக்ஷன்ல நல்ல பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ஓட் ஷேர். அவங்க வின் பண்ணல, ஓட் ஷேர் ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அதுவே வந்து ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வா மாற்றமா பார்க்கப்படுது. ஸோ அதனால தான் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓகே, அப்போ இந்த ஒரு அரசியல், இவங்க முன்னெடுக்கக்கூடிய ஒரு அரசியல் வந்து ஒரு ரிசல்ட்டை கொடுக்குது. அப்போ வந்து மக்களுக்கு வந்து ஆன் the கிரவுண்டில் வந்து அவங்களுக்கு இந்த இந்த மாதிரி வெளியிலேருந்து வரவங்களால தான் நம்மளுடைய வேலை வாய்ப்பு பறிபோகுது, என்னுடைய வாழ்க்கை மோசமா இருக்கிறதுக்கு அதுதான் காரணம். ஆனா இதுக்கு எதிர்பக்கமா வைக்கப்படக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு வந்து என்ன அப்படின்னா, அந்த அங்கிருந்து வந்தவங்க வந்து இவங்க நிறைய கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காங்க, இவங்க வந்து நிறைய இவங்க செய்யாத பல வேலைகளை அவங்க எடுத்துட்டு பண்றாங்க. அப்போ வந்தேரிகளால் வந்து முன்னேறிட்டு நம்ம ஒரு பொசிஷனுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம வந்து அவங்க எங்கிருந்து வந்தாங்களோ அதை விட மேல வந்ததுக்கு அப்புறம் நீ வந்து வந்த இடத்துக்கு போ அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு அரசியலா இது இருக்கு அப்படின்னு. இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, வந்து இவங்க சொல்ற ஆர்குமெண்ட் என்னன்னா வந்து ஒரு சிம்பிள், ரொம்ப சிம்பிளான ஒரு சப்ளை வர்சஸ் டிமாண்ட் மாதிரியான ஒரு ஆர்குமெண்ட். ஒரு ஒரு ஊர்ல வந்து 100 பேர் இருக்காங்க வேலைக்கு. இப்போ வந்து சம்பளம் வந்து ஆவரேஜா சம்பளம் 5000 ரூபாய்க்கு இருக்கு. ஸோ இன்னொரு 50 பேர் வேற ஒரு ஊர்ல இருந்து வராங்க. வரும்போது 3000 ரூபாய் 2000 ரூபாய்க்கு சம்பளம் கிடைக்கும் போது இங்க வந்து ஓவராலா எல்லாருக்குமே சம்பளம் குறைகிறது அப்படின்ற மாதிரியான. அப்போ அதுவும் இல்லாமல் வேலை வாய்ப்பும் பறி போகிறது. ஏன்னா 100 வேலை தான் இருக்கு, 50 பேர் எக்ஸ்ட்ரா வராங்க, 150 பேர் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வேலை வாய்ப்பு குறையும் அப்படின்ற மாதிரி, உள்ளூர் கழகம் குறையுன்ற மாதிரி ஒரு இது ரொம்ப ரொம்ப எளிமைப்படுத்தப்பட்ட ஒரு கால்குலேஷன், ஒரு வாதம். அது தவறான வாதம் அப்படிங்கிறது தான் வந்து நம்மளுக்கு தரவுகள் சொல்றது, ஆய்வுகள் சொல்ற ஒரு விஷயம். ஸோ முக்கியமா நம்மளே பார்க்குறோம், தமிழ்நாடு இந்த மாதிரி நம் பார்க்கறது ஒரு ஒரு ஊர்லேருந்து வரும்போது, புலம்பெயர்ந்து வரும்போது அவர்கள் வேற, அவங்க ரொம்ப வறுமை நிறைந்த பகுதியிலேருந்து தான் வரும்போது அங்க அவங்க சில நீங்க சொன்ன மாதிரி மற்றவர்கள் செய்ய முடியாத இல்லை செய்ய தயங்குகிற வேலைகளை இல்லை அதற்கு நிறைய ஆட்கள் கிடைக்காத வேலைகளை செய்வாங்க. அப்படி செய்யும்போது வந்து உள்ளூர் ஆட்களுக்கு வந்து அவங்க வந்து அப்கிரேட் பண்ணிக்க முடியும் அடுத்த வேலைகளுக்கு. அந்த ஊர்ல வந்து இவங்களால செய்ய முடியாத வேலைகளுக்கு அவங்க போக முடியும். ஏன்னா வந்து வெளியூர்ல இருந்து வர்றவங்க வந்து கம்யூனிகேஷன் பிரச்சனைகள், அந்த மற்ற ப்ராப்ளம்லாம் இருக்கும், ஸ்கில் ப்ராப்ளம்லாம் இருக்கும். அப்போ அவங்க அவங்க செய்ய முடியாத வேலைகளுக்கு இவங்க போக முடியும். இவங்க இதுக்கு முன்னாடி அந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தவங்க அடுத்த வேலைக்கு போக முடியும். அப்படிங்கிற போது அங்க அவர்களுடைய பொருளாதாரம், நம்ம உள்ளூர்காரர்களுடைய பொருளாதாரம் உயரும். இப்ப நம்ம ஊர்லயே பாத்தீங்கன்னா வந்து வடக்குல இருந்து மக்கள் வராங்க, பீகார், உத்தரப்பிரதேசம், ஒரிசால இருந்தெல்லாம் வரும்போது அவங்க வந்து இந்த மாதிரி செக்யூரிட்டி, அப்பார்ட்மெண்ட் செக்யூரிட்டி, இல்ல வந்து வெயிட்டர் வேலை பண்றது, கட்டட வேலை செய்யறதுன்னு. அப்ப அந்த வேலைகள்லாம் செய்துட்டு இருந்தவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க? வேலை வெட்டி இல்லாம இல்லை இப்ப தமிழர்கள்லாம். ஸோ அவர்களுடைய வேலை தரம் வந்து உயர்த்திக்கிறாங்க அவங்க அப்படிங்கிறது தான்.
ஒரு ஏஜென்சி ஆரம்பிச்சு அவங்க வந்து ஒரு 50 செக்யூரிட்டி வச்சு பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா,
இல்ல ஒரு சாதாரண தொழிலாளி வந்து ஒரு ஆண்டர்பிரினரா மாறுவதற்கான ஒரு வாய்ப்பை கூட இது உருவாக்கி இருக்கு.
எக்ஸாக்ட்லி. கடந்த ஒரு 50 வருடங்கள்ல வந்து வேலையின்மை அப்படிங்கிறத பர்சன்டேஜ் வந்து ஒரு ஏறக்குறைய கான்ஸ்டன்டா தான் இருந்திருக்கு. ரெசெஷன், அந்த பொருளாதார சிக்கல்கள் இருக்கிற அந்த அழுத்தங்கள் இருக்கிற டைம் தவிர அந்த நேரம்லாம் சமமாக தான் இருந்திருக்கு. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஸ்டார் பக்ஸா இருக்கட்டும், மெக்டொனால்ட்ஸ்ல பர்கர் வேலை பண்றதா இருக்கட்டும், வெயிட்டர் வேலைகள் இருக்கட்டும், மற்ற எல்லா வேலைகளும், கட்டட வேலைகள், டாக்ஸி ஓட்டுறது எல்லாமே வந்து இந்தியர்கள், சவுத் தெற்காசிய மக்கள் தான் பண்றாங்க. அங்க வந்து அந்த விவசாய வேலைகள்லாம் வந்து கிழக்கு ஐரோப்பாலேருந்து போலந்து, லித்துவேனியா, லாட்வியா அங்கேருந்து வந்தவங்க தான் பண்ணுவாங்க விவசாய வேலைகள்லாம். அப்படி பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் போய் இன்னைக்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து லோக்கல் நேட்டிவ் பிரிட்டிஷ் மக்கள் வந்து இந்த வேலையை பண்ற யாருமே இல்லை. ஆனா வேலையின்மை சதவிகிதம் வந்து அப்படியே தான் இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? இவங்க யாருக்குமே வேலை இல்லைன்னா வந்து வேலையின்மை சதவிகிதம் உங்களுக்கு வந்து அதிகரிச்சிருக்கும். அவங்க எல்லாமே வந்து அடுத்த லெவல் அப்கிரேட் பண்ணிட்டாங்க அப்படிங்கறதான் வந்து இதன் மூலமா நம்மளுக்கு தெரிய வர விஷயம். போகவும் மாட்டாங்க. இன்னைக்கு வந்து நீங்க ஒரு மெக்டொனால்ட்ஸ்னு நீங்க ஒரு ஒரு விளம்பரம் நான் கொடுத்தேன்னா, பர்கர் போடுற வேலைன்னு வந்து விளம்பரம் வந்துச்சுன்னா அதுல வந்து 10 பேர் அப்ளை பண்ணாங்கன்னா அதுல வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 9 பேர் வந்து மைக்ரண்டா தான் இருப்பாங்க, புலம்பெயர்ந்தவர்களாக தான் இருப்பாங்க. பங்களாதேஷி, Indians, கிழக்கு ஐரோப்பிய மக்கள் இவங்க தான் இருப்பாங்களே தவிர வந்து லோக்கல் மக்கள் அப்ளை பண்றது இல்லை அந்த வேலைகளுக்கு. ஸோ அப்ப என்ன அர்த்தம்? அவங்களுக்கு அந்த வேலை தேவையில்லை அப்படின்னு தானே அர்த்தமா வருது. வேலையே இல்லை, வீட்டுல இருக்கேன், பட்னி இருக்கிறவன் வந்து அந்த வேலைக்கு அப்ளை பண்ண.
இத்தனைக்கும் பிரிட்டன்ல எல்லாம் வந்து அந்த மினிமம் வேஜஸ் எல்லாமே நல்லா தான் இருக்கும்.
ஆமா, அவங்களுக்கு ஆமா, அது வந்து அது உறுதிப்படுத்தப்பட்ட சம்பளம் வந்து அவங்களுக்கு கண்டிப்பா இருக்கு.
குறைந்த சம்பளம்னு அதை சொல்ல முடியாது இல்லையா?
அதனால அவங்களுக்கு அந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு ஆய்வுல கண்டுபிடிச்சது என்னன்னா வந்து நீங்க லோக்கலா இப்போ புலம் பெயர்ந்து அவங்க அங்கேயே குடி இருக்கும்போது அவர்கள் அங்க அவங்க சம்பாதிச்ச பணத்தை கொஞ்சம் ஊருக்கு அனுப்புவாங்க. ஆனா மிச்ச பணத்தை அங்கதான் செலவு பண்ணுவாங்க. அவங்க தான் வந்து நான் அவங்க லோக்கலா சாப்பிடுவேன், கிராஸ் இது மளிகை சாமான் வாங்குவேன், காய்கறி வாங்குவேன், வீட்டு வாடகை கொடுப்போம், எல்லாம் போய் முடி வெட்டிப்போம், சினிமாக்கு போவோம், இந்த மாதிரிலாம் எல்லாம் பண்றது அங்கதான் பண்ணுவோம். ஸோ அந்த ஒரு ஒரு லோக்கல் பாப்புலேஷனோடைய அந்த Economy வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு இது. இதை எப்படி பண்ணியிருந்தாங்கன்னா, இப்போ வந்து கியூபாலேருந்து ஒரு 80கள்ல வந்து திடீர்னு வந்து ஃபிடல் காஸ்ட்ரோ வந்து மக்கள் வந்து போகலாம் ஊருக்கு, வெளியூருக்கு, அது வரைக்கும் தடை இருந்தது, போகலாம்னு சொன்னப்போ ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 125,000 பீப்புள், ஒரு 1,25,000 மக்கள் வந்து புளோரிடாக்கு பக்கத்துல இருந்த இதுக்கு போனாங்க. போயிட்டு அவங்க அவங்க போன உடனே அங்க வந்து பக்கத்துல ஒரு இது இருக்கு, ஒஹையோ இருக்கு. இதனுடைய ஒரு அடுத்த ஒரு 15 வருடங்கள்ல அந்த பாப்புலேஷனை வந்து இது பண்ணாங்க. பாப்புலேஷன் அந்த ஊருடைய பொருளாதாரத்தை அவங்க கணக்கிட்டு பார்க்கும்போது வந்து அந்த டிஃபரன்சஸ் ஆஃப் டிஃபரன்ஸ்ன்னு சொல்லுவாங்க எக்கானமிக் டேர்ம்ஸ்ல. கால்குலேட் பண்ணப்போ இவர்களுடைய அந்த உள்ளூர் பொருளாதாரம் வந்து அதை விட பல மடங்கு உயர்ந்திருக்கு அப்படின்னு அது தெரியுது. ஏன்னா வந்து கன்சம்ஷன் அதிகரிச்சிருக்கு, எம்ப்ளாய்மெண்ட் அதிகரிச்சிருக்கு, லோக்கல் உள்ளூர் மக்களுடைய அவங்க நான் சொன்ன மாதிரி அவங்களுடைய குவாலிட்டி ஆஃப் ஒர்க்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு. இதை ஒப்பிடும்போது இன்னொன்று வந்து Germany யில வந்து 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி செக்கோஸ்லோவாக்கியால இருந்து மக்கள் வந்து வேலை செய்யலாம்னு வந்து ஒரு அனுமதி கொடுத்திருந்தாங்க. உள்ளூர்ல வந்து வேலை செய்யலாம், பார்டர் டவுன்ல எல்லாம். ஸோ அவங்க வந்து வந்துட்டு வேலை செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஸோ இதை அனுமதிச்சிருந்தப்போ என்ன ஆயிடுச்சுன்னா வந்து அந்த உள்ளூர் அந்த பார்டர் டவுன்ஸுடைய பொருளாதாரம் கம்மியாயிடுச்சு. ஏன்னா வந்து இவங்க வந்து அங்க வருவாங்க, வந்து அவங்க சம்பாதிச்சுட்டு அவங்க போயிட்டு செலவு பண்றது அவங்க உள்ளூர் மக்களை செக்கோஸ்லோவாக்கியால தான் செலவு பண்றாங்க. ஸோ அங்க வந்து டிப்ளீட் ஆகுது, அங்கிருந்து வந்து பணம் போகுது, நிதி போகுது, உள்ள வந்து செலவாகிறது இல்லை அப்படின் போது.
வெளியில.
ஸோ இந்த ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது வந்து Migrants வந்து அங்கேயே தங்கி அங்கேயே வேலை செய்து அங்கேயே வாழ்வது வந்து அந்த பொருளாதாரத்திற்கு உதவிகரமாக தான் இருக்கு அப்படிங்கிறது தான் இதுல இருந்து தெரிய வந்துச்சு.
சரி, இப்போ வந்து இந்த மைக்ரேஷன் ஏன் நடக்குது? ஒரு காலத்துல வந்து இது வந்து காலனைசேஷன் அப்படிங்கிற ஒரு போர்வையில் நடந்துச்சு. இந்த குளோபலைசேஷன் வந்ததுக்கு அப்புறம் அங்க வந்து நம்ம நாட்டோட பெட்டரான ஒரு வாழ்க்கை கிடைக்கும் அப்படிங்கறக்காக போறாங்களா, இல்ல இங்க வந்து ரொம்ப கொடுமையா இருக்கு, இங்கிருந்து எங்க போனாலும் பரவாயில்ல அப்படிங்கிறதுக்காக போறாங்களா? இவங்க சொல்ற விஷயம் வந்து என் நாடு வந்து உன் நாட்டை விட சிறப்பா இருக்கு, அதனால நீங்க இங்க வந்துடுறீங்க, அதனால என் நாட்டுடைய தரம் குறைஞ்சு போகுது, இந்தியாவில இருந்து அப்படிதான் நிறைய பேர் போறாங்க, இந்தியாவுல வாழ முடியாத ஒரு சூழல் இருக்கிறதுனாலதான் போறாங்க அப்படிங்கிறதுக்கான இந்த வாதம் வந்து எந்த அளவுக்கு உண்மை?
பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்வதற்காக, பொருளாதார தரத்தை உயர்த்தி கொள்வதற்காக போறது வந்து ஒரு நடக்குது கொஞ்சம். அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ரொம்ப குறுகிய சிறுபான்மை அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே, ஏன்னா இன்னொன்று வந்து மக்கள் நிறைய பேர் போறாங்க, ஆனா நிறைய பேர் போகல. அது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். நம்ம இப்போ ஒரு டெல்லியில பாத்தீங்கன்னா வந்து ஸ்லம்ஸ் குடியிருப்புகள்ல இருக்கிறது எல்லாருமே வந்து பீகார், உத்தரப்பிரதேஷ்லேருந்து வந்திருக்கிற மக்கள். அவர்கள் வந்து அங்க வந்து ஸ்லம்ல தான் இருக்காங்க, அந்த டெல்லியோட ஸ்லம்ல தான் இருக்காங்க. ஆனா அவர்களுடைய வருவாய் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுடைய வாடகை எல்லாம் கொடுத்துட்டு போக வந்து அவர்களுக்கு ஒரு நாளைக்கு $2 அவங்களுடைய இது வருவாயில நிக்குது. ஓகே, $2 ரொம்ப ஜாஸ்தி இல்லை நம்ம சாதாரண இது பார்க்கும்போது. ஆனால் வந்து அதை நீங்க வந்து பீகார்ல மத்திய உத்தரப்பிரதேசத்துடைய வருவாய், ஊரக பகுதியுடைய வருவாயோட ஒப்பிட்டீங்கன்னா அவங்களுக்கு $1க்கும் கீழே தான் இருக்கு. ஓகே, இங்கேருந்து போனவங்க தான் அவங்க கண்டிப்பா இங்க சொல்லியிருப்பாங்க எனக்கு இவ்வளவு இது இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா வந்து ஏன் வந்து இங்கேருந்து வந்து ஒட்டு மொத்தமா மக்கள் புலம் பெயர்கிறது இல்லை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. ஸோ மக்கள் வந்து ஒரு வருமானத்திற்காக, வருமானத்தை உயர்த்திக் கொள்வதாக போகிறது ஒரு சின்ன சிறுபான்மை இருந்தாலும், ஒரு பர்சன்டேஜ் இருந்தாலும் முக்கால்வாசி பேர் வந்து அதுக்காக போறதே கிடையாது அப்படிங்கிறது தான் வந்து. ஸோ இப்போ கேட்கிற கேள்வி, இப்போ பொருளாதார அறிஞர்கள் என்ன கேட்கறாங்கன்னா, மக்கள் போகிறாங்க அப்படிங்கிறது கேள்வி கிடையாது, ஏன் மக்கள் நிறைய பேர் போல அப்படிங்கிறது தான் நம்ம கேட்க வேண்டிய கேள்வி அப்படிங்கிறது. ஏன்னா வந்து வருமானத்திற்காகவும் இல்லை வந்து பொருளாதாரத்திற்காகவும் புலம்பெயர்வது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் உலகத்தில் நடக்குது. 1973 வந்து உலகத்துடைய மைக்ரண்ட் புலம்பெயர் மக்களுடைய எண்ணிக்கை வந்து ஒரு 3% இருந்தது ஒட்டுமொத்த உலக மக்கள் தொகையில. 2016 எடுத்த சர்வேலையும் அதே தான் இருந்திருக்கு, எந்த விதத்திலையும் மாறலை, அந்த அந்த பர்சன்டேஜ் மாறலை.
3%.
இன்னொன்று வந்து நீங்க மக்கள் புலம்பெயர்றது அப்படின்னு வந்து ஒரு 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 கவிதை ஒன்று இருக்கு. சொமாலியன் ஒரு லேடி, ஒரு கவிஞர், அவங்க வந்து பிரிட்டன்ல செட்டில் ஆனவங்க. அவங்க வர்சன் ஷெரோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பேரு. அவங்களுடைய ஒரு கவிதை இருக்கு, நீங்க தான் அதை நல்லா மொழிபெயர்க்கலாம். No one leaves home unless home is the mouth of a shark.
அதான் ஒரு சுறாவின் வாய் மாதிரி இருந்தால் ஒழிய யாரும் வந்து தங்கள் வீட்டை விட்டு வெளியே போவதில்லைங்கிறது.
You only run for the border when you see the whole city running as well.
Okay, மொத்தமா இருக்கிற நகரத்துல இருக்கிற எல்லாரும் ஓடுறாங்கன்னா தான் நம்ம வந்து எல்லையை நோக்கி ஓடுவோம்.
ஓடுவோம், எல்லை நோக்கி ஓடுவோம். கடைசி அந்த நிறைய சொல்றாங்க. கடைசியில் அந்த கவிதை முடியும் போது you only leave home when home won't let you stay.
அதாவது வந்து அவங்க சொல்ல வர்றது என்னன்னா, சின்ன காரணங்களுக்காக யாரும் பெருசா மைக்ரேட் பண்றதில்ல. இன்னைக்கு இந்த நாலேஜ் Economy யில அது வேணா நடந்திருக்கலாம், அது கூட பெரிய லெவல்ல சம்பளம் கிடைக்கும், என்னுடைய வாழ்க்கை வந்து பயங்கரமா மாறும் அப்படிங்கிற ஒரு விஷயம், அது ஒரு பெரிய காரணம்.
ஆமா ஆமா.
ஆனா இந்த மாதிரி லோ லெவல் ஜாப்ஸ்ல இருக்கிறவங்க மைக்ரேட் பண்றதுக்கான காரணங்கள் பெரும்பாலும் அரசியல் சார்ந்ததா இருக்கலாம். அவங்க இருக்கிற நிலத்துல வந்து ஒரு பெரிய வன்முறை நடந்துகிட்டு இருக்கலாம். இங்க இருந்தா உயிருக்கே ஆபத்து அப்படிங்கிறவங்க தான் மைக்ரேட் பண்றாங்க.
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அதாவது Migrants பாப்புலேஷன் நீங்க பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப உலக அளவுல சிரியா, ஈராக், கோத்தமாலா, யமன், ஓகே, இங்கேருந்து தான் வந்திருப்பாங்க. நீங்க இந்தியா, நம்ம தெற்காசியாலேருந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காஷ்மீர், பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, இங்கேருந்து தான் போனவங்க இருப்பாங்க. ஓகே, ஸோ மெயினாக என்ன பார்த்தீங்கன்னா வந்து ஈராக்கோடைய பர் கேபிட்டா பாப்புலேஷன், தனிநபர் வருமானம் வந்து ஒரு லைபீரியா, சியரா லியோன் இந்த நாடுகளை விட வந்து 20 மடங்கு அதிகம் ஈராக்குடைய இது. அண்ட் யமன் வந்து யமன்ல வந்து உள்நாட்டு போர்லாம் இருக்கு, ஆனாலும் வந்து அவர்களுடைய வருவாய், தனிநபர் வருவாய் வந்து கிட்டத்தட்ட 10 மடங்கு அதிகம். ஆனா ஏன் லைபீரியாலேருந்து நிறைய பேர் மைக்ரேட் பண்ணல, ஏன் வந்து இதுல இருந்து ஈராக்லேருந்தோ இல்லை வந்து இதுல இருந்து போயிட்டு இருக்காங்க, யமன்லேருந்து அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இதுதான் வந்து நம்மளுக்கு இதை வந்து என்ன இன்னொரு ஸ்டடியில பண்ணும்போது நேபாள், ஓகே, நேபாள் வந்து ஒன் ஆஃப் the ஒரு ரொம்ப வறுமை நிறைந்த நாடுகள்ல ஒண்ணு.
ஆமா.
ஓகே, அந்த நாடுகள்ல வந்து கொடும் வறுமை இருக்கும்போது கூட மக்கள் வந்து மூவ் பண்ணல அந்த ஊர்ல இருந்து. அதாவது பஞ்சங்கள், கொடும் பஞ்சங்கள், பட்னி இருக்கிற காலத்துல கூட. எப்போ நேபாள்லேருந்து வந்து மைக்ரேஷன் ஸ்டார்ட் ஆச்சுன்னா வந்து மாவோயிசம், அந்த மாவோயிச வன்முறைகள் அந்த நாடுல வந்து இப்ப தலை தூக்கிய பின்னர் தான் வந்து மக்கள் வந்து புலம்பெயர ஆரம்பிச்சாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அப்படி இருக்கு. அப்போ என்ன ஆகுது, நீங்க வன்முறையோ வறுமையோ இல்லை பட்டினியோ வந்து உங்களுக்கு இது பண்றதுக்கு காரணம் இல்லை அப்படின்னு. இதை இன்னொரு ஒரு ஆய்வுல வந்து பங்களாதேஷ்ல வந்து ஒரு ஆய்வுல சொல்லும்போது வந்து பங்களாதேஷ்ல அந்த பஞ்சங்கள் நிறைய அடிக்கடி வரும், மாங்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அந்த காலகட்டங்களை வந்து மாங்கா அப்படின்னு அவங்க உள்ளூர் இதில் சொல்லுவாங்க. இப்போ கொடும் பஞ்சம் இருக்கும், பட்டினி இருக்கும், அந்த இது விவசாயம் வந்து பொய்த்துரும். அந்த சமயத்துல வந்து கூட மக்கள் வந்து உள்ளூர்ல இருந்து வந்து அவங்க நகரங்களுக்கு புலம்பெயரலாம். அங்க யாரும் தடை இல்லை, உங்களுக்கு பாஸ்போர்ட் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை, விசா தேவையில்லை. ஆனா அவங்க வந்து மக்கள் போறதில்லை. அதை வந்து வந்து கண்டுபிடிச்சாங்க. மக்களை வந்து அங்க மூவ் பண்ணோம்னா பொருளாதாரத்தை உயர்த்தலாம்னு வந்து ஆரம்பிச்சு அங்க ஒரு NGOல என்ன பண்ணிருக்காங்கன்னா, மக்கள்கிட்ட வந்து நீங்க வந்து இங்க போனீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வருமானம் கிடைக்கும், இந்த வேலைகள் செய்யலாம், உங்க இது பசங்களை படிக்க வைக்கலாம் அப்படின்னு சில பெனிஃபிட்ஸ்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு இது மாதிரி ஒரு செஷன் மாதிரி ஆர்கனைஸ் கேம்ப்லாம் நடத்துவாங்க இல்லையா, நம்மள ரத்த தான முகாம் மாதிரி அந்த மாதிரி முகாம்கள்லாம் நடத்தி ஊரக பகுதிகளில் மக்களுக்கு இந்த விழிப்புணர்வு கொடுத்து அவங்களை என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 2.5% தான் மூவ் பண்ணியிருக்காங்க.
அதுக்கப்புறம் இன்னொரு இது நடத்தியிருக்காங்க. நடத்தும் போது அவர்களுக்கு இதே முகாம்ல நீங்க வந்து உங்களுக்கு இதெல்லாம் நடக்கும், நீங்க போறதுன்னா உங்களுக்கு போற டிக்கெட் செலவு, அங்க வந்து ஒரு வாரத்துக்கு சாப்பாடு செலவு நாங்க கொடுப்போம் அப்படின்னு வந்து அந்த அந்த ஆஃபர் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 22% பேர் போயிருக்காங்க. அந்த அந்த ஆஃபர் எடுத்துக்கிட்டு மூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல என்ன வித்தியாசங்கள்னா, அந்த முதல்ல 2.5% அந்த மக்கள் மூவ் பண்ண மக்கள் அங்க போய் அவர்களுடைய வருவாய் அதிகரிச்சு அந்த இன்ஃபர்மேஷன்லாம் இங்க லோக்கல் மக்களுக்கு தெரியவும் தெரிஞ்சிருக்கு. ஆனாலும் அந்த அந்த புலம்பெயர்தல் வந்து பெரிய அளவுல வந்து அதிகரிக்கலை அப்படிங்கிறது. நீங்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபினான்ஷியல் இன்சென்டிவ் கொடுத்து அவங்கள புஷ் பண்ணாதான் அப்போ கூட வந்து மக்கள் மொத்தமா போல ஒரு 22%, அது இம்ப்ரெசிவ் நம்பர். பட் வந்து அது வந்து அதிகரிக்கலை அப்படிங்கிறது தான் வந்து
மீதி 78% வந்து இங்கே தான் இருக்கிறது தான் நம்புறாங்க
இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. கிரீஸ்ல வந்து நம்மளுக்கு தெரியும் 2010ல இருந்து ஒரு 17 வரைக்கும் ஒரு பெரிய ஒரு பொருளாதார இது இருந்துச்சு, தேக்கம் இருந்துச்சு. அன்எம்ப்ளாய்மெண்ட், வேலையின்மை வந்து 35% அதிகரிச்சது. ஒரு வரலாறு காணாத ஒரு அளவுக்கான இது. அப்ப பாத்தீங்கன்னா வந்து அதுவும் கிரீஸ் வந்து இதனுடைய பார்ட்டு, ஐரோப்பிய யூனியனுடைய பகுதி.
யூரோப்பியன்.
அவங்களுக்கு விசா தேவையில்லை, ஒர்க் பர்மிட் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. ஆனாலும் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 லட்சம் பேர் தான் வந்து புலம்பெயர்ந்து போயிருக்காங்க ஐரோப்பாவிற்கு வேலைக்கு. மீதி பேர் வந்து அது ஃபுல்லா அங்கே தான் இருந்திருக்காங்க. மக்கள் வந்து புலம் பெயரல, அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு வந்து அந்த புலம்பெயர்தல் வந்து அதிக அளவு நடக்கல அங்க. ஸோ இந்த மாதிரி கிரீஸ்ல வந்து உங்களுக்கு இது தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை அப்படி நீங்க வந்து Germany க்கு போகலாம், நீங்க யூகேக்கு போகலாம், எந்த ஊருக்கு வேணா நீங்க புலம்பெயர்ந்து போகலான்ற நிலைமை இருக்கும்போது கூட ரொம்ப ரொம்ப ஒரு குறைந்த அளவுல தான் மக்கள் வந்து மூவ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ இது வந்து புலம்பெயர்தல்ங்கிறது ஒரு பெரிய அளவு இங்க பயமுறுத்துற மாதிரியான ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
சரி, அப்ப நம்ம இது வரைக்கும் பேசுனதை வச்சு பார்க்கும்போது இது வந்து Trump மாதிரி ஒரு ஆள் வந்து தன்னுடைய ஒரு அரசியலுக்காக ஒரு விஷயத்தை வந்து பெருசுபடுத்துறது. இந்த மதத்தை சேர்ந்தவர்களால் நீங்கள் பாதிக்கப்படுகிறீர்கள், இல்லை இந்த ஊர்ல இருந்து வந்தவங்க தான் உங்களுடைய வேலையை பிடுங்கிக்கிறாங்க. இப்போ வந்து இங்க வந்து ஒரு பிரச்சனை இருக்கு, வேலையில்லா திண்டாட்டம்னு இருக்குன்னா அந்த வேலையில்லா திண்டாட்டத்துக்கு 100 காரணங்கள் இருக்கும். அந்த 100 காரணங்களை ஒரு காரணத்தை எடுத்து இதை வந்து நான் அரசியலாக்குறேன்.
ஆமா,
அப்படிதான் வந்து இந்த புலம்பெயர்ந்து வந்தவங்களை வந்து வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இல்ல இதுல உங்க சொன்னது இன்னும் டேட்டால இன்னொரு முக்கியமான தவறு என்னன்னா, நிறைய பேர் அதை வந்து நம்ம உண்மை நம்பி பண்றாங்க. Trump சொன்னதுல 22 மில்லியன் மக்கள் வந்து, அதாவது 2.25 கோடி மக்கள் வந்து கடந்த பைடன் ஆட்சி காலத்துல வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
2.25 கோடி 4 வருஷத்துல.
அது வந்து ரொம்ப அசாத்தியமான ஒரு நம்பர். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா 2.5 கோடி பேர் வந்து ஒரு 5 வருஷத்துல வந்திருக்காங்கன்னும் போது வந்து பயங்கர ஷாக்கிங்கா இருக்கும். ஆனா உண்மையில வந்து ஒட்டுமொத்த Migrants பாப்புலேஷனுமே லீகல் இல்லீகல் எல்லாம் சேர்த்தே வந்து அமெரிக்கால 13 மில்லியன் தான். அதுல நீங்க வந்து லீகலும் சேர்ந்தது. இல்லீகல் அப்படின்னு நீங்க சொல்றது வந்து நீங்க பர்சன்டேஜ் எடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3 மில்லியன் கூட தாண்ட வாய்ப்பு இல்லை. அதாவது ஒட்டுமொத்த இல்லீகல் பாப்புலேஷனுங்கிறது. இதை நீங்க அவர்களையெல்லாம் வந்து எல்லாரையும் நீங்க இது பண்ணணும், துரத்துவீங்க அப்படின்னு பார்க்கும்போது அதுல இருக்கிற ஒரு பொருளாதார பாதிப்பு அமெரிக்காவுக்கு நடக்கிறது. பிளஸ் நீங்க சும்மா அவங்கள வந்து பிடிச்சி துரத்த முடியாது. நீங்க வந்து லீகலா தான் பண்ண முடியும். நீங்க கோர்ட்டு இதெல்லாம் பண்ணணும், அவர்கள் மேல கேஸ் போடணும், அதுக்கான நீங்க ஃபோர்ஸஸ் வேணும். அது வந்து அது எஸ்டிமேட் பண்ணியிருக்காங்க $50 பில்லியன் செலவாகும் அரசுக்கு அனுப்புறதுக்கு $50 பில்லியன் செலவாகும்.
இவங்களெல்லாம் திருப்பி அனுப்புறதுக்கு. Trump செஞ்சாலும் செய்வாரு, அது பிரச்சனை இல்லை அவருக்கு. ஆனாலுமே வந்து நம்ம இதை முடிக்கிறத நம்ம எப்படி முடிக்கிறோம் அப்படின்னா, வந்தேரிகள் அப்படின்னு சொல்றது அதனுடைய ஒரு வரையறை இருக்கு இல்லையா, அதுவே வந்து ரொம்ப ஒரு குழப்பமான ஒண்ணு.
ஆமா
இப்ப அமெரிக்கால வந்து நீங்க பேசிட்டு இருந்தப்ப சொன்னீங்க, ட்ரம்ப்புடைய மூதாதையர்களே வந்து சட்டவிரோத குடியேறிகளா வந்தவங்க தான்.
ஆமா ஆமா
அதாவது ஒரு 2 ஜென்ரேஷன் போனதுக்கு அப்புறம் நம்ம வந்து அதிகாரப்பூர்வ குடியேறிகளாயிரும், மற்றவங்க எல்லாம் சட்டவிரோத குடியேறிகளாகிறாங்க. அதே தான் வந்து இங்க லோக்கல்லையும் நடக்குது.
நடக்குது. ஆமா
அதாவது வந்து வெளி மாநிலங்கள்ல இருந்து, அது இப்ப அந்த டைம்ல வெளி மாநிலங்கள் கூட கிடையாது, அவங்க வந்து வேறு மொழி பேசுறவங்க இங்க வந்து செட்டில் ஆகி பல தலைமுறைகளா இந்த மண்ணுக்கு நிறைய வேலைகள் செஞ்சவங்களா இருந்தாலும் நீ வந்து இங்கிருந்து வந்த, நீ வெளியில போ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசியல் வந்து இன்னைக்கு ஒரு வரவேற்பை பெற்றுக்கொண்டிருக்கிறது அப்படின்னாலும் அதை வந்து அப்படி ஒரு சர்ஃபேஸ் லெவல்ல பார்க்காம நம்ம கொஞ்சம் ஆழமா போய் அதை வந்து படிச்சோம், அந்த புள்ளி விவரங்கள்லாம் ஆராய்ச்சி பண்ணோம்னு பார்த்தா அவர்களால பெருமளவு நன்மைகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லி நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
ஆமா.
நன்றி ஸ்ரீதர்.
Thank you.